வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை VETHATHIRI மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இன்றைய நிகழ்வை சிறப்பித்து தரும். அனைவருக்கும் இனிய மாலை காலை வணக்கங்கள். நல்லதொரு பஞ்சபூத நவக்கிரக தவம் அருமையாக வழி நடத்தி தந்த சகோதரி உஷா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அந்த தவ வாழ்விலேயே ஒரு சிறிய சிந்தனையாக உண்ணும் போது உயர்ந்த நினைவு என்ற மகரிஷியுடைய தத்துவத்தை கொஞ்ச நேரம் ஆராய்ச்சி கேட்டு. உணவு என்பது மனிதனுக்கு அத்தியாவசிய தேவை. சுவாமிஜி சொல்வாங்க, உணவே உடலாக வந்துள்ளது, அதனால் உணவை உண்டுதான் உயிர் வாழும். ஞானியாக இருந்தாலும் உற்றுணர்ந்த எல்லாம் உணர்ந்தவர்களாக இருந்தாலும் ஈசனே தானாக உணர்ந்த போதும் எழும் பசியை உணவால் தான் போக்கும். அது எல்லாரும் உயிர்களுக்கு அத்தனைக்குமான ஒரு இயல்பான விஷயம். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் எந்த வருடம் எத்தனை வயது வாழ்ந்திருக்கிறோமோ அவர்களுடைய உடல் வளர்வதற்கு முக்கியமான காரணம் உணவு. ஒரு குழந்தையா பிறந்ததுல இருந்து தொடங்குறது இல்லைங்களா? சுவாமிஜி புலன் வழி தொடர்புன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அந்த தொடர்பு உணவின் மூலமாக தாய் சாப்பிடுற உணவு சத்து பொருளாக மாற்றப்பட்டு அந்த தொப்புள் கொடி வழியா குழந்தைக்கு போகும். அப்ப இருந்தே உணவுல ஒழுங்கு வந்துடுச்சு இல்லைங்களா? ஒரு தாய் வயிற்றுல குழந்தைய சுமந்துட்டு இருக்கும்போது தனக்கு ரொம்ப பிடிச்சதா இருந்தா கூட என்ன சொல்லுவாங்க, குழந்தைக்கு ஒத்துக்காது அப்படின்னா சாப்பிடாம. அந்த உணவு என்பது உயிர் கொடுக்கக்கூடிய விஷயத்தை. அப்புறம் பிறந்த குழந்தைக்கு முதல்ல என்ன கொடுப்பாங்க? புலன் வழி தொடர்பு தொட்டு தூக்கி அழகா மடியில வச்சுக்கிட்டு முதல்ல அந்த சர்க்கரை தண்ணிய கொடுப்பாங்க. அப்படியே அந்த நாக்க வெளியே நீட்டு அப்படியே சுவைக்கும். அன்று தொடங்கியது இல்லையா அந்த உணவினுடைய தொடக்கம். நம்மெல்லாம் சின்ன பிள்ளையா இருந்தது வளர்ந்த போது ஒரு பாட்டு நமக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தான். நம்ம எல்லாருமே சொல்லி அதை கொஞ்சம் ஆராய்ச்சிக்கு எடுத்துட்டு பாக்குறார் ஒரு பெரியவர்.
ஏன் பால், தெளிதேன், பாகு, பருப்புன்னு பிரிச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வளர்கின்ற காலகட்டத்துல எந்த வகையான உணவு சாப்பிடும் போதும் இறைவா உன்னை மறவாமல் இருக்க வேண்டும். முதல்ல குழந்தை என்ன குடிக்குதுங்க? பால். பாலும் அடுத்தது கொஞ்சம் சாலிடான பொருள் கொடுப்பாங்க, கொஞ்சம் திக்கான பொருள். அது எப்படி? தேன் மாதிரி. பாலும் தெளி தேனும், அப்புறம் என்னதுங்க, சர்க்கரை பாகு மாதிரி இன்னும் கொஞ்சம் திக்கா இருக்கிற பொருள். அப்புறம் பருப்பு. பாகுக்கு அப்புறம் பருப்புன்னு வரும்போதே எல்லாரும் சாப்பிடக்கூடிய உணவுக்கு வந்துருச்சு. அப்ப எந்த வகையான உணவை சாப்பிடுறதா இருந்தாலும் தூமுகத்து கரிமுனையே எல்லாம் உன்னுடைய செயல், அந்த உணவை கொடுத்தது நீதான் அப்படிங்கிற அந்த இறை உணர்வை, உயர்ந்த நினைவை அப்பவுமே சொல்லி வளர்த்தான். முன்னோர்கள் யாரும் மூடர்கள் அல்ல. அவங்க உள்ளுணர்வா உணர்ந்தது இன்னைக்கு வேதாத்திரியத்தின் மூலமா கத்துக்கொள்ளும் பொழுது ஒப்பிட்டு பார்க்க முடியுது. சாதாரணமா பார்த்தோம்னா நம்ம சின்ன பிள்ளையில எல்லாம் ஊருக்கெல்லாம் போயிருப்போம், கிராமங்கள்ல அவங்கவுங்க சொந்த ஊர்ல உறவுகளோட எல்லாரோடையும் இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த உணவு நேரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பூஜை நேரம் மாதிரி பண்ணுவோம், பார்த்திருக்கோம். இதற்கு அவ்வளவு வந்து முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரும் ஒன்று போல அமர்ந்து இந்த இலைய போடுறதுல கூட ஒரு முறைமை இருக்கும். அந்த நுனி இலை இடது பக்கம் இருக்கணும். ஏன் அப்படி? இன்றைக்கு காலகட்டத்துல யார்கிட்டயா சொன்னா கேட்பாங்க, ஏன் மாத்தி போட்ட சாப்பிட முடியாதா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா முன்னோர்கள் எவ்வளவு விஷயம் யோசிச்சிருக்காங்கன்னா, அந்த இடது பக்கம் நுனி இலை வரும்னா அது மடங்கி இருக்கும் போது பார்த்தோம்னா இந்த பக்கம் இருக்கிற பாகத்துல சூரிய ஒளி பட்டிருக்காது, மேல இருக்கிற பாகத்துல சூரிய ஒளி பட்டு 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 என்ன இருக்குங்க, ஒரு பக்கம் மென்மையா இருக்கும், ஒரு பக்கம் ரொம்ப நல்லா தடிமனா இருக்கும் இலை. நீங்க நம்ம இடது பக்கம் நுனி இலைய வச்சாதான் நம்ம சாதம் பிசைகிற இடம் தடிமனான இடமா இருக்கும். மேல என்ன வைப்பாங்க, பொரியல் கூட்டு எல்லாம் வைப்பாங்க. அப்போ பிசையும் போது இலை கிழிஞ்சிடக்கூடாது.
Open
எவ்வளவு தொலைநோக்கு பார்வை. இந்த உடலுக்கு உணவு என்பது ஒரு வரம் மாதிரி சாப்பிட்டாங்க. சாப்பிடுறதுக்கு முன்னாடி போய் கை கால் எல்லாம் கழுவிட்டு வருவாங்க. என்னதுக்கு? அந்த கை கால் முகம் கழுவும் போது உடம்பு முழுவதும் ரத்த ஓட்டம் சரியா ஓடும். அதற்கப்புறம் வந்து அமர்ந்து என்ன பண்ணுவாங்க, உட்கார்றதுக்கு ஒரு பாய் போட்டுட்டு இலையில சாப்பிடுவோம். உண்மையில் வாழை இலை சாப்பிடுறது அவ்வளவு ஆரோக்கியமான விஷயம். அந்த பச்சையமும் சேர்ந்து உடம்புக்குள்ள போகும்.
முதல்ல என்ன பண்ணுவாங்க, தண்ணி கொண்டு வந்து வைப்பாங்க. அன்றைய காலகட்டம் பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சி மாதிரி வீடுகள்ல எல்லாம் மாடி வீடுகளாக அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. அப்போ தரையும் வீடும் கொஞ்சம் ரொம்ப பெரிய ஒரே இடம் இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ மண்ணுல இருந்து தானே வந்திருக்கும். அங்க பூச்சி புட்டெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எறும்பு இருக்கலாம், சின்ன சின்ன வண்டு இந்த மாதிரி எல்லாம் வரும். அதுக்கு எப்படி நமக்கு சுத்தம் சொல்லி கொடுத்தாங்க பாருங்க. முதல்ல இலைய சுத்தி தண்ணீர் ஊத்துவாங்க, பார்த்திருக்கோம். என்ன அர்த்தங்க, அங்க எறும்பு இரும்பு ஏதாவது இருந்தாலும் அது இலைக்குள்ள வராது. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் தயார் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பெரிய விஷயம் பண்ணுவாங்க. சாப்பிடுறதுக்கு முன்னாடி என்ன பொருளை சமைத்தாலும் அத்தனை பொருள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போய் காக்காய்க்கு வச்சுட்டு வருவாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுங்க, அது மருவி என்னைக்காவது நல்ல நாள் பெரிய நாள்ல காக்காய்க்கு வைக்கிறாங்க. அது பழக்கம் விளக்கம் இல்லாம செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா ஏன் செஞ்சாங்க, அன்றைக்கு காலகட்டம் ஓட்டு வீடா இருக்கும். அவங்க அடுப்புல சமைக்கும் பொழுது மேல இருந்து ஏதாவது பூச்சி உள்ள விழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த பொருள்ல விஷம் ஏதாவது கலந்து இருக்க கூடாது இல்லையா? அதனால என்ன பண்ணுவாங்க, எல்லா பொருளும் ஒரு ஒரு உதாரணத்துக்கு எத்தனை பதார்த்தங்கள் செய்திருக்கிறாங்களோ எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து உருட்டி கொண்டு போய் கூட நெய் ஊத்தி கொண்டு போய் வைப்பாங்க. ஒரு கேள்வி வருது நமக்கு, அப்ப காக்கா மட்டும் பரவாயில்லையா, காக்கா மட்டும் சாப்பிட்டுட்டு இறந்து போயிடுச்சுன்னா என்ன அப்படின்னா, நம்ம மூதாதையர்களுடைய அறிவினுடைய எல்லை பாருங்க, எந்த அளவு அவங்க மற்ற உயிர்களை கவனிச்சிருக்காங்க. இந்த உலகத்தில் தோன்றிய உயிர்கள்ல மற்ற எந்த இனமாக இருக்குமே ஆனாலும் அந்த பொருள்ல விஷமோ இல்ல கெட்டு போனதோ இருந்தா அது வயிற்றுக்குள்ள போயிடும், அந்த உடல் உயிர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா காக்காய்க்கு மட்டும் இறைவன் என்ன குணம் கொடுத்திருக்காங்கன்னா, கெட்டு போன பொருளையோ விஷ பொருளையோ அதற்கு ஒவ்வாத பொருள், அது இறந்து போன எலிய கூட சாப்பிடும், ஆனால் அதுல ஒவ்வாத பொருள் இருக்குமே ஆனால் அது கக்கிடும். இதை எப்படி ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க பாருங்க. அப்போ தனக்காக ஒரு டெஸ்ட் பண்ற பொருளை கூட உயிர் கொல்லக்கூடாதுன்ட்டு கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க. அது சாப்பிட்ட பிறகுதான் இவங்க வீட்டுல வந்து சாப்பிடுவாங்க. நம்ம நேரா இப்படி சொன்னா கேட்க மாட்டோம். உடனே என்ன சொல்லிடுவாங்க, மூதாதையர்கள் அவங்க சாப்பிட்ட பிறகுதான் நம்ம சாப்பிடணும் என்று மறைமுகமாக நல்ல விஞ்ஞானத்தை நமக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. சாப்பிடும் போது சொல்லுவாங்க, பேசாம சாப்பிடணும். முதல் கவலத்தை எல்லாத்தையும் உருட்டி எடுத்து என்ன பண்ணுவாங்க, இறைவா உனக்கு நன்றி என்று இறைவனுக்கு வணங்கிட்டு அதை ஓரத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க சாப்பிடுவாங்க. இப்ப எவ்வளவு பெரிய உயர்ந்த எண்ணம் அன்னைக்கு கொடுத்திருந்தாங்க.
உணவு உண்றல் என்பது ஒரு தவம் மாதிரி செஞ்சாங்க. இறைவனை கும்பிட்டுட்டு சமைக்க தொடங்குவாங்க. அதே மாதிரி வைக்கும் போதும் இறைவா நீ கொடுத்த பொருள், இந்த நைவேத்தியம் அப்படின்னு பண்றாங்க இல்லையா, அது கூட காரணம் என்னங்க, நன்றி உணர்வு தான். எனக்கு கொடுத்தாயே இறைவா. இப்ப ஒரு உதாரணம், நம்ம யாருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம இப்போ அந்த ஆன்லைன்ல இருக்கிறோம். ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணுவோங்க, ஆஹா இவ்வளவு வருஷமா பார்க்காத ஒருத்தர் வராங்க, அவங்களுக்கு வித விதமா உணவு செஞ்சு அவங்களுக்கு சாப்பிட கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு நினைப்போமா இல்லையாங்க? அப்ப அது என்ன அர்த்தம்? அந்த அன்பின் மிகுதி, அந்த நன்றி உணர்வு, அதை வெளிப்படுத்துவது. அவங்க உணவு கொடுத்து அவங்க வயிறு நிரம்பத்தை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அதையே தான் இறைவனுக்கு கொடுப்பது நன்றி போல என்ன பண்றாங்க, வச்சுட்டு அந்த மந்திரங்களையோ இறைவா உனக்கு நன்றி, நீ கொடுத்த உயிர் பொருள், நீ கொடுத்த உயிர் வளர்கிறது, இந்த உடல் வளர்வதற்கான அத்தனை இயற்கை திரவியங்களும் இறைவா நீ கொடுத்தவை, உன்னிடமிருந்து தான் பெற்று நான் உணவாக சாப்பிடுகின்றேன், அது உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லி வச்சு கும்பிடுவாங்க. அப்போ அது மட்டுமா சொல்லி கொடுத்தாங்க, அளவு முறையும் கூட அந்த காலத்துல இயல்பாகவே அமைத்து கொடுத்தாங்க. ஒரு குழந்தை பால் குடிச்ச உடனே என்ன பண்ணுவோம் பாத்திருக்கீங்களா? தோல்ல போட்டு தட்டி கொடுத்து அந்த குழந்தைக்கு ஏப்பம் வர வச்ச பிறகுதான் படுக்க வைப்பாங்க. என்ன அர்த்தங்க? அந்த உணவு ஜீரணமாகணும் அப்படிங்கிறதுக்காக. அதற்கப்புறம் குழந்தை பெருசாகிறது, வளர்றது. அப்ப உட்கார்ந்து சாப்பிடும் போது, கீழே சம்மணம் போட்டு உட்கார்ந்து சாப்பிடும் போது என்ன ஆகுங்க, நம்ம கையை இப்படி வச்சு வச்சு இலையில எடுத்து சாப்பிடும் பொழுது அளவுக்கு அதிகமாக கொஞ்சம் உணவு உண்டாலும் நம்மால கையை மிக்கி எடுக்க முடியாது. அதே போல அந்த இண்டிகேஷன் மார்க் ஏப்பம் விடுறது நல்லா தெரியும், அப்ப போறோம் அப்படின்னு சொல்லிடுவோம். அதுல கூட நம்ம முன்னோர்களுடைய ஒரு எவ்வளவு நல்ல தன்மை பாருங்க. அந்த இலையில மூடுறதுல கூட மிகப்பெரிய விஷயத்தை வச்சிருப்பாங்க. மேல இருந்து கீழே மூடுவாங்க. என்ன விஷயங்க? அதை எடுத்துட்டு போகும்போது அந்த உணவு கீழே சிந்தக்கூடாது. அந்த பக்கம் மடிச்சாங்கன்னா அங்க இலை மெலிசா இருக்கும், கிழிஞ்சு போயிடும். அப்ப உணவுல மிச்சம் இருக்கிற உணவோ ஏதோ ஒன்று கீழே பூரா அது ஒரு ஆரோக்கியமாக இருக்காது, சுகாதாரத்துக்கு கேடு அப்படின்னு இந்த பக்கம் மூட சொல்லி கொடுப்பாங்க. சாப்பிடும் போது இடையில் குடியேல் கடையில் மரவேல் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ இந்த உண்ணும் போது இந்த உயர்ந்த எண்ணத்தோடு உண்ண வேண்டும் என்பதை அன்னைக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. ஆனால் நம்முடைய காலம் இப்ப எப்படி ஆயிடுச்சுங்க?
நான் ஸ்டிக்கி ஆயிட்டோம் இல்லைங்களா? ஒரு பாட்டி பேத்தி வீட்டுக்கு போனாங்க. அங்க ரொம்ப ரொம்ப மாடர்ன் கிச்சன் எல்லாம் வச்சிருந்தாங்க. உடனே பாட்டி கிட்ட காமிச்சு பேத்தி சந்தோஷப்படுறாங்க, பாத்தீங்களா பாட்டி என்னோட வீடு எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்குமா, சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன வார்த்தை, நாங்க சாப்பிடும் போது நாங்க சமைச்ச பொருள் பாத்திரத்துல ஒட்டுச்சு, அது எங்க வயித்துல ஒட்டுச்சு, நாங்களும் எல்லாரு கூடயும் ஒட்டணும். இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய சமையல் பாத்திரத்திலையும் ஒட்டுவதில்லை, உங்கள் வயிற்றிலும் ஒட்டுவதில்லை, நீங்களும் யாரோடும் ஒட்டுவதில்லைன்னு சொன்னாங்களாம். இது கொஞ்சம் மிகைப்படுத்தலாக கூட தோணலாம். ஆனால் இந்த அடிப்படையில் தானே இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் இல்லையா? முந்தியெல்லாம் அந்த அதிதி தேவோ பவ அப்படிம்பாங்க. வீட்டு வாசல்ல திண்ணை கட்டி இருப்பாங்க. அங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு தான் சாதத்துல தண்ணி ஊத்துவாங்களா ராத்திரி. யாராவது ஒருத்தர் வழிபோக்கர்கள் வந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு உணவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அன்னைக்கு ராத்திரி பார்த்துட்டு படுக்க போகும்போது யாராவது இருக்காங்களா. ஒரு காலத்துல எல்லாம் அது ஒரு இயல்பாக இருந்தது, கொடுத்து சாப்பிடுறதுன்னு. இன்னைக்கு வாழக்கூடிய முறைமை மாறி மனிதனுக்குள்ளே களங்கங்கள் சேர சேர இப்ப ஒரு புகை வண்டியில போகும்போது ஒருத்தர் பிஸ்கட் கொடுத்தா கூட சாப்பிடணுமா வேணாமா என்று நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அதற்காகத்தான் மகரிஷி சொல்றாங்க, இந்த உணவு என்பது மனிதனாக மாறிய விஷயம். அப்போ இந்த வாழக்கூடிய வாழ்க்கை நமக்கு உயரணும்னா, நல்ல உணவு சாப்பிடணும்னா உண்ணும் போது உயர்ந்த நினைவோடு அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் கூடி நன்றியுணர்வுடன் நாம் இவ்வுணவை உண்ணத் தொடங்குவோம் உடல் நலத்துக்கே. எண்ண விழிப்புடன் இவ்வுணவு அளவுடன் உச்சியில் நினைவை வைத்துக் கொள்வோம். உண்போம் இனிய நினைவோடு இவ்வுணவை. உடல் நலம், ஆயுள், உயர்புகழ், அமைதி, இடமதன் தூய்மை எல்லாம் அமைக. இவ்வுணவளித்தோர் இறைவன் அருளால் எவ்வகையாலும் ஏற்றமாய் வாழ்க. எல்லாம் வல்ல இறைவனை போற்றுவோம். நல்லதோர் உணவை நமக்கே அளித்தோர் வாழ்க வளமுடன். உலக உயிர்களெல்லாம் வாழ்க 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 வளமுடன். அடுத்தது இது அத்தனையும் உலக ஒரு பிடி உணவில் உலக ஒற்றுமையை கண்டதனால் நமக்கு உணவளித்தோரை வாழ்த்துகின்றோம். அடுத்தது த பியூரிபிகேஷன் ப்ராசஸ். இந்த உணவு எனக்கு ஒத்துக்கொள்ளணும். எப்படி அவங்க இறைவனை வணங்கி வாழ்த்திட்டு சாப்பிட்டாங்களோ அதை இன்னைக்கு எப்படி மகரிஷி கொடுத்துட்டாங்க. காயகல்ப கலை கற்றோர் அனைவரும் தூய மனதோடு பத்து தடவைகள் நரம்புக்கம் எனும் நல்ல பயிற்சியும் சிரம் வித்து ஏறி சிந்தனை உயர ஓஜஸ் மூச்சை ஓரிரு தடவைகள் தேஜஸ் உயர்ந்திட செய்து ஊன் உண்போம்.
இப்ப இன்னைக்கு அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல இருந்த விஷயங்கள் நம்ம கடந்து போயிடுச்சே, வழக்கொழிந்து போயிடுச்சே என்று வருத்தப்பட தேவையில்லை இல்லையா? இன்னைக்கு காயகல்பத்தை செஞ்சுக்கிட்டு சாப்பிடும் போது அந்த உணவு உடலாக நல்ல தன்மையாக மாறும். உணவுதான் குணமாக மாறுகிறது. ஃபுட் டிசைட்ஸ் கேரக்டர் இல்லையா? சத்துவ உணவு, ராட்சச உணவு, தமோ உணவுன்னு மகரிஷி உடல்ல உணவு தான் மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லும் போது அது சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய தன்மையாக நாம் மாறுவோம். அப்போ என்ன உணவை எப்படி சாப்பிடணும்னு அழகா கவி கொடுத்தாங்க மகரிஷி. நேரம் கருதி நிறுத்திக் கொள்கிறேன். அப்போ உணவு என்பது நம்ம உடலுக்கு எவ்வளவு முக்கியத்துவமோ, உண்ணக்கூடிய உணவை உண்ணும் போது நாம் எந்த நினைவோடு உண்கிறோம் என்பது முக்கியம். அன்னைக்கு டிவிய பார்த்துட்டு சாப்பாடு ஊட்டல, வெளியில வந்து இயற்கைய காமிச்சு நிலாவையும் மரத்தையும் மலையையும் முகட்டையும் காமிச்சு காமிச்சு குழந்தைக்கு சாப்பாடு கூட்டினாங்க இல்லையா? அந்த இயற்கையோடு சேர்த்து உண்ட உணவு இன்னைக்கும் நம்ம நாக்கடியில தித்திக்குதா இல்லையா? அப்போ இன்னைக்கு நம்ம என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் அந்த உணவை மனம் தேடுகிறது இல்லையா? அந்த பாட்டி கொடுத்த உருட்டி கொடுத்த சாதம் எல்லாருக்கும் இப்போ ஞாபகத்துல வந்திருக்கும். அதுல கூடவே அன்பையும் சேர்த்து கொடுப்பாங்க. மேல மேல கை நீட்டி வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா? அப்ப உணவு என்பது அன்பும் கருணையுமாக உள்ளே போனா அது ரத்தத்துல பதிந்து நாம அதுவாக மாறுவோம். அதனால் உண்ணும் போது உயர்ந்த நினைவோடு நாமும் உண்போம். சமைக்கும் போது அன்பும் கருணையுமா சமைச்சு நாம கொடுக்கிற உணவு மற்றவர்களுக்கு நலம் செய்யட்டும் என்ற எண்ணத்தோடு மகரிஷியை உள்வாங்கிக் கொண்டு தவமாய் சமைப்போம், தவமாய் சாப்பிடுவோம் என்று கூறி ஒரு ஐந்து நிமிடம் அதிகமாக எடுத்துக்கொண்டேன், மன்னிக்கவும். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளம்.